Hi friends, welcome back to our channel T N P S C Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோரை நோக்கி நம்மளுடைய படிப்புக்கான நோக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த நேரத்தில் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிலபஸை மாற்றிட்டாங்க. ஸோ யாரும் சோர்ந்து போகாதீங்க, கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து நம்ம நன்மைக்கு தான். ஸோ சிலபஸை மாற்றினாலும் அதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா தமிழ் வந்து நிறைய சிலபஸ் குறைச்சிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு சம்மந்தமான தமிழை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம எதையுமே மனப்பாடம் பண்ணி படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே புரிஞ்சு ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா you can get the maximum marks in the Tamil. So group four new syllabus base பண்ணி இன்றைக்கி நான் ஒரு டாபிக் எடுத்திருக்கேன். அந்த டாப்பிக்கில் மெயினாக வந்து என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி இன்றைக்கி சுமார் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாமில் இருக்கிற மொழிபெயர்ப்புக்கான கேள்விகள், ஸோ ஆங்கிலம் டு தமிழ் மொழிபெயர்ப்புக்கான வார்த்தைகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை ஃபஸ்ட்டு பாருங்கள். குரூப் ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான நியூ சிலபஸில் ரெண்டு டாபிக் இருக்குது. ஸோ அலகு ஆறு, அலகு நான்கு, இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்புக்கான கேள்விகள் தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும். பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். நம்ம பயன்பாட்டில் டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த எல்லாத்துக்கும் தேவையான ஆங்கில சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து எளிய மொழிபெயர்ப்பு. கலைச்சொற்கள் ரெண்டாவது ஆறாவது இதில் பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து டெக் டெக்னிக்கல் வேர்ட்ஸ் டெக்னிக்கல் வேர்ட்ஸில் இருக்கிற தமிழாக்கம் தெரிஞ்சிருக்கணும். இது வந்து எளிய மொழிபெயர்ப்புனா நார்மலாக டே டு டே லைஃப்பில் நம்ம வந்து ஒரு டீ குடிக்க போகிறோம், டீனா என்ன, ஸோ அந்த மாதிரியான ஈஸி வேர்ட்ஸ் தான் வந்து எளிய மொழிபெயர்ப்பு.
இது வந்து கலைச்சொற்கள் அப்படிங்கிறது டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் டென்த்து வரைக்கும் இருக்க புக்லேயே மேக்ஸிமம் எல்லாம் கவர் ஆகிடுது. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கனாவே it will be useful for us. So இப்போ நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோவில் மெயினாக வந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை தான் நான் வந்து டுவெல் இயர்ஸ் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே கன்சல்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒரு overall view and it will be helpful for your preparation for the T N P S C. So first question பாருங்கள். முன்னாடி ப்ரீவியஸாக டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல விஏஓ எக்ஸாம்ஸ்லாம் கேட்ட கொஷின்ஸ் தான் இது. கோர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. கோர்ட் அப்படின்னா நீதிமன்றம். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியான வேர்ட்ஸ் தான், இருந்தாலும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து கிளாரிட்டியாக வந்து படிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ கோர்ட் அப்படின்னா நீதிமன்றம். நெக்ஸ்ட் பாருங்கள், கம்ப்ளீட். கம்ப்ளீட் அப்படின்னா முழுமை, நமக்கே தெரியும். இருந்தாலும் ஆப்ஷனில் முதுமைன்னு ஒரு வேர்டு இருக்குது. ஸோ ஒரு லெட்டர் தான் டிஃப்ரென்ஸு. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து நம்ம டிக் பண்ணணும். முழுமை, முழுமைங்கிறத நம்ம பார்ப்போம், ஆனால் நம்ம டிக் பண்ணும்போது முதுமையை டிக் பண்ணிடுவோம். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக நமக்கு ஆன்சரே தெரிஞ்சாலும் கவனமும் நிதானமும் இருந்தால் மட்டும்தான் கரெக்டான இதை வந்து நம்ம கோடிங் ஷீட்டில் ஃபில் பண்ண முடியும். So next question, empty vessel. Empty vessel என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. எம்டி வெசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்று பாத்திரம். இதில் இருக்க இந்த கொஷின்லேருந்தே நம்ம வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியும். எம்டினா வெற்று, வெசல் மீன்ஸ் பாத்திரம். நெக்ஸ்ட் பப்ளிகேஷன். பப்ளிகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். பப்ளிகேஷன் மீன்ஸ் வெளியீடு, பப்ளிசிட்டி, பப்ளிகேஷன். ஸோ அது வந்து வெளியீடு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், பவர்ஃபுல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. பவர்ஃபுல் அப்படின்னா நம்ம என்னது? சக்தி வாய்ந்த, வீரமான, that means powerful. So powerful, power அப்படின்னாவே சக்தி. ஸோ அதுக்கு ரிலேட்டடான வேர்டு என்ன இருக்குது? சக்தி வாய்ந்த, சக்தியற்றன்னு இருக்குது, வலியற்ற, வீரமற்றன்னு இருக்குது. எல்லாமே வந்து நெகட்டிவ் பாயிண்ட், சக்தி வாய்ந்ததாக பாசிட்டிவ். நெக்ஸ்ட் வந்து கலைச்சொல் அறிதல். இந்த கலைச்சொல் தான் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது டாப்பிக்கில் இருக்கிறது. கலைச்சொற்களை இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுல வர்றது எளிய மொழிபெயர்ப்பெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிடும். கலைச்சொற்கள் வந்து நமக்கு டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து படித்து வச்சுருக்கணும். இல்லைன்னா எல்லாமே ஒரே சிமிலாரிட்டியாக இருக்கும். We cannot choose the correct answer. It will be confusing for us. So first question பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர். எஸ்கலேட்டர்னால் நமக்கு தெரியும். எஸ்கலேட்டர்னால் லிஃப்ட் மாதிரி நம்ம ஏறி நின்னா மேலே போகிறது தான் எஸ்கலேட்டருங்கிறது மீனிங் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு எக்ஸாக்டான தமிழ் வேர்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிடும். மின் தூக்கியா மின் படிக்கட்டா அப்படிங்கிறத வந்து நம்ம கிளாரிட்டியாக படிச்சிருக்கணும். மின் தூக்கினாலும் என்னது மின் தான், எஸ்கலேட்டர்னாலும் மின் தான், தூக்கினாலும் நம்மளை தூக்கிட்டு போகுது அப்படிங்கிற மீனிங் கூட வரலாம். மின் படிக்கட்டு, மின் அஞ்சல், மின் நூல். ஸோ எஸ்கலேட்டர் மீன்ஸ் மின் படிக்கட்டு. படிக்கட்டில் நம்ம நிற்கிறோம், அது வந்து நம்மளைய எடுத்துகிட்டு போகுது. ஓகேவா? It will be a மின் படிக்கட்டு. ஸோ அடுத்த கொஷின், சரியான இணையை தேர்க. சரியான இணையை தேர்க அப்படிங்கும்போது இது எல்லாத்துக்குமே நமக்கு கரெக்டாக மீனிங் தெரிஞ்சால் மட்டும்தான் சரியான இணையை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ முகநூல், முகநூல் அப்படின்னா ஆப் அப்படின்னு போட்டிருக்காங்க. மின் அஞ்சல், மின் அஞ்சல் அப்படின்னா சர்ச் என்ஜின் அப்படின்னு போட்டிருக்கு. செயலி அப்படின்னா டச் ஸ்க்ரீன். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். ஓகேவா? எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான். இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நமக்கு தெரியும், ஆனால் அதுக்கு எக்ஸாக்ட்னா தமிழ் வேர்டு வந்து நமக்கு தெரியாது. பார்த்தா சிமிலாரிட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வந்து நம்மளால் கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ண முடியாது. ஸோ முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், ஃபேஸ்புக் தான் நம்ம முகநூல் அப்படின்னு சொல்லுவோம். மின்னஞ்சல்னா இமெயில். ஓகேவா? செயலினா ஆப்பு, செயலிங்கிறதுக்கு ஆப்பு. புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், ஆனால் அதுக்கு புலனம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகேவா? ஸோ புலனம் வாட்ஸ்அப் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறி. ஓகேவா? சர்ச்னா தேடுறது, என்ஜின்னா பொறி. டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை. ஓகேவா? இது எல்லாமே ஒரு ஒரு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிறதுல நாலஞ்சு கொஷின் நம்மளால் கேட்க முடியும். ஸோ எல்லாத்தையுமே வந்து அதிலிருந்தே படிச்சுட்டு போயிடணும். ஸோ ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அடுத்த கொஷின் ஏஜென்சி. ஏஜென்சி அப்படின்னா முகவாண்மை. ஓகேவா? ஏஜென்சினா முகவாண்மை. அடுத்த கொஷின் ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங்க்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணையதள வணிகம். மின்னணு வணிகம்னு இருக்குது, மின்னணு மயம் இருக்குது, இணையம் இருக்குது. ஷாப்பிங்னா வணிகம்னு தெரியும், ஆனால் ஆன்லைன் அப்படிங்கும்போது மின்னணு ஷாப்பிங், மின்னணு வணிகமா இணையதள வணிகமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாக தெரியாட்டி இந்த கொஷின் வந்து நீங்கள் தப்பாக போட்டுருவீங்க. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறதுக்கு இணையதள வணிகம். அடுத்த கொஷின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இது பொருத்தணும். ஸோ இது வந்து match the following: guild, patent, consulate, territory. So territory, consulate, patent, guild. பேட்டன்ட்னா உங்களுக்கு தெரியும், காப்புரிமை. நம்ம பேட்டன்ட் வாங்கியிருக்கோம். நான் ஒரு பொருளை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன், பொருளை வந்து இன்வென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது எனக்குரிய பொருள் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பேட்டன்ட் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறோம். ஸோ பேட்டன்ட் அப்படிங்கும்போது காப்புரிமை. ஸோ பிக்கு வந்து த்ரீ எதில் இருக்குது? பிக்கு வந்து த்ரீ வந்து தேர்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. ஓகேவா? டிக்கு வந்து ஒன். அடுத்து கன்சுலேட். கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். தூதரகம் வேறு, கன்சுலேட் அப்படிங்கிறது துணை தூதரகம். ஸோ சிக்கு செகண்ட் ஆப்ஷன்.
கில்டு அப்படிங்கிறதுக்கு வணிகக்குழு. ஓகேவா? ஏக்கு ஃபோர். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான option. So next question, civilisation என்பதன் தமிழாக்கம். சிவிலைசேஷன் அப்படிங்கிறதுக்கு தமிழாக்கம் வந்து நாகரிகம். நாகரிகம்னா சிவிலைசேஷன். அடுத்து ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது நடுக்கல். ஓகேவா? ஸ்டோன்னா கல்லுன்னு தெரியும். ஸோ கல், ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது நடுக்கல்லா கல்வெட்டியலா அப்படின்னு பார்க்கும்போது நடுக்கல். அடுத்து சப்மெரைன். சப்மெரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். சப்மெரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். அடுத்து மீடியா. மீடியா மீடியான்னா ஊடகம். ஓகேவா? Next question, philosopher. Philosopher அப்படின்னா பத்திரிகையாளரா, மெய்யியலாளரா, நெறியாளரா, எழுத்தாளரா? எழுத்தாளராக இருக்காதுன்னு தெரியும் நமக்கு. நெறியாளருங்கிற ஆப்ஷன் வரலாம். பத்திரிகையாளராக இருக்காது. ஸோ மெய்யியலாளரா நெறியாளராங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இது வந்து ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். அடுத்த கொஷின், கான்வர்சேஷன். கான்வர்சேஷன் மீன்ஸ் உரையாடல். உங்களுக்கே தெரியும். பேசுதல் கிடையாது, கூடி பேசுதல் கிடையாது, கலந்துரையாடலா உரையாடலா, அந்த ரெண்டு கன்ஃபியூஷன் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கணும், உரையாடல். கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் மீன்ஸ் கணினி, உங்களுக்கு அது ஈஸியாக தெரியும். அடுத்து பாருங்கள், அடுத்து match the following. Volunteer, social reformer, entrepreneur, foreigner. இதில் பார்த்தீங்கன்னா வாலண்டியர் அப்படின்னா நம்மளாக போய் செய்கிறது, நானாக வாலண்டியராக போய் பண்ணுறேன், என் என்னுடைய விருப்பத்தின் பேரில் நான் போகிறேன் அப்படிங்கும்போது தன்னார்வலர். வாலண்டியர் அப்படிங்கும்போது தன்னார்வலர். ஏக்கு வந்து option three. Social reformer. Social reformer அப்படின்னா சமூகத்துக்காக பண்ணுறது. சோசியல் அப்படின்னா சமூகம். ஸோ சமூக சீர்திருத்தவாதி. ஓகேவா? சமூக சீர்திருத்தவாதி. ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர், அது உங்களுக்கு தெரியும். ஃபாரினர் அப்படின்னா வெளிநாட்டவர். So option C. அடுத்து லேண்ட் பிரீஸ். லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நில காற்று. ஸோ லேண்ட் பிரீஸ் அப்படிங்கும்போது தமிழ் சொல், அதுக்கு நில காற்று. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஸோ நாலு ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், எம்பளம். எம்பளம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு சின்னம், ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு எம்பளம் வச்சுருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஜி கம்பெனி இருக்குது அப்படின்னா எல்ஜி கம்பெனிக்கு எல்ஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம், ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை டிவிலேயோ, அதுதான் எம்பளம். ஸோ எம்பளம்ங்கிறது வந்து சின்னம். அடுத்து தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம். டாக்குமெண்ட்னா நிலப்பகுதி வராது. கன்சுலேட்னா நம்ம மேலே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? கன்சுலேட்னா என்னது? துணை தூதரகம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இங்கே வணிக குழுன்னு கொடுத்துருக்காங்க. This is also a wrong. Document நிலப்பகுதி தப்பு. தீசிஸ் வந்து ஆய்வேடு, ஆய்வேடுங்கிறது கரெக்ட்.
அடுத்து பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணையை குறிப்பிடுக. அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம், அப்ஜெக்டிவ்னா நம்பிக்கை கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா கொள்கை தப்பு, யூனிவர்சிட்டினா யூனிவர்சிட்டினா கல்லூரி, யூனிவர்சிட்டினா கல்லூரி கிடையாது, காலேஜ்னா தான் கல்லூரி, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம். கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அரசியலமைப்பு, அப்ஜெக்டிவ் அப்படின்னா ஒரு பொருள். அப்ஜெக்டிவ் நம்ம ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன, நம்மளுடைய குறிக்கோள் என்ன, அந்த மீனிங் தான் அப்ஜெக்டிவ். ஸோ அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ஒப்பந்தம், அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கெட் இணையான தமிழ் சொல் தருக. வெயிட் குறைந்த, எடை குறைந்த, கோல்டு தங்கம், பிஸ்கெட்ங்கிறது கட்டி. அதுலேயும் பாருங்கள், வெயிட் அப்படிங்கிறது நிறை குறைந்தவா எடை குறைந்தவா? It will be confusing both the answers. So எடை குறைந்த தங்கக்கட்டி, எடை தான் வரும், வெயிட் அப்படிங்கிறது எடை. ஓகேவா? அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்து டெம்பெஸ்ட். டெம்பெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னா பெருங்காற்று. லேண்ட் ப்ரீஸ்னா தான் நிலக்காற்று. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் லேண்ட் ப்ரீஸ், லேண்டுனா நிலம், ஸோ நிலக்காற்று. டெம்பெஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இது முக்கியமான ஒரு கொஷின். இது வந்து it will be very confusing. So first பார்த்துங்க, எபிகிராஃப். எபிகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து. இதில் வந்து எது வந்து நமக்கு ஆப்ஷன் கொடுத்து மேட்ச் பண்ண சொன்னால் கூட ஏதோ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். நாளையும் கொடுத்தா நமக்கு நாலுமே கிளாரிட்டியாக தெரிஞ்சால் மட்டும்தான் எது தப்பாக பொருத்தியிருக்காங்க இல்லை எது கரெக்டாக பொருத்தியிருக்காங்கங்கிறத வந்து உங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ பாருங்கள், எபிகிராஃப். எபிகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து அப்படின்னு போட்டிருக்காங்க. லெக்சிகோகிராஃபி. லெக்சிகோகிராஃபி அப்படிங்கிறதுக்கு வந்து கல்வெட்டுன்னு போட்டிருக்காங்க. பிக்டோகிராஃப் அகராதி இயல். ஃபோனி அப்படின்னா ஒளியன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த நாலில் எது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு நாலும் தெரிஞ்சால் மட்டும்தான் எது கரெக்டாக பொருந்திருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், நான் உங்களுக்கு இங்கே சைடில் ஹிண்ட் கொடுத்துருக்கேன். இந்த ஹிண்ட்டில் பாருங்கள், எபிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு. இங்கே சித்திர எழுத்துங்கிற தப்பு. எபிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு. லெக்சிகோகிராஃபி, லெக்சிகோகிராஃபினா என்ன அப்படின்னா அகராதி இயல். லெக்சிகோகிராஃபினா அகராதி இயல். பிக்டோகிராஃப், பிக்டோகிராஃப்னா பிக் பிக்சர் ஸ்பெல்லிங் இருக்கு இல்லையா, அதனுடைய பிக்டோகிராஃப். ஸோ அதனால் சித்திரவியல். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஃபோனி, ஃபோனினா ஒளியன், அதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஸோ இந்த first three are wrong answers, wrong match the following. So fourth one is the correct answer. So இதை வச்சு நீங்கள் எகெயின் மறுபடியும் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து it will be helpful, note பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கில்ட் அப்படின்னா சங்கம்.
ஓகேவா? பேட்டன்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பேட்டன்ட்னா என்னது? காப்புரிமை. நானோ டெக்னாலஜினா மீனுன் தொழில்நுட்பம். மித்னா கலைப்படைப்பு, மித்னா தப்பு, மித் அப்படிங்கிறது வந்து கட்டுக்கதை. ஓகேவா? So nano technology is the correct answer, மீனுன் தொழில்நுட்பம். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், ஒர்க் ஷீட். ஒர்க் ஷீட்னா முகப்புத்தாள், ஸ்ப்ரெட்ஷீட்னா விரிவுத்தாள், வால்பேப்பர்னா ஒப்பனைத்தாள், லெட்ஜர்னா பதிவேடு. இதில் பாருங்கள், லெட்ஜர்னா பதிவேடு கிடையாது, பேரேடு, பெரிய ஏடு, பேரேடு. வால்பேப்பர் அப்படின்னா சுவரில் ஒட்டப்படும் தாள். ஸ்ப்ரெட்ஷீட்னா விரிவுத்தாள் கரெக்டு. ஒர்க் ஷீட்னா பணித்தாள். ஓகேவா? ஸ்ப்ரெட்ஷீட் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் வந்து கரெக்டான ஆன்சர், விரிவுத்தாள். Next bond. Bond பார்த்தீங்கன்னா எழுத்துரு. ஓகேவா? அடுத்து commodity, voyage, adulteration, heritage. So இந்த நாளையும் வந்து மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். அது உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அடல்ட்ரேஷன்னா கலப்படம், ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம், அது ஒரு சிலருக்கு தெரியும். வாயேஜ்னா கடற்பயணம், காம்டிட்டினா பண்டம். ஸோ இதுதான் ஆன்சர். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம், ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம், காமடிட்டி அப்படின்னா பண்டம், வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். ஓகேவா? So option A. Next பாருங்கள், இதுலேயும் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். Currency note, debit card, credit card, online shopping. So இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து மின் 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 அப்படிங்கிறதெல்லாம் கிளாரிட்டி கிளாரிட்டியாக நீங்கள் வந்து படிச்சிடணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கரன்சி நோட். கரன்சி நோட் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படின்னா பணத்தாள். நம்ம கரன்சி யூஸ் பண்ணுற க கரன்சி நோட், அது வந்து பணத்தாள். நெக்ஸ்ட் வந்து debit card, credit card, online shopping. அடுத்து ஆப்ஷன் டி பாருங்கள், ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணையதள வணிகம். So you can easily match the online shopping with இணையதள வணிகம். ஸோ அதை வச்சு நீங்கள் ஆப்ஷன் போட்டுடலாம். ஸோ டிக்கு வந்து டூ எங்கே இருக்குது? ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. டிக்கு டூ, டிக்கு டூ இருக்குது. அதே மாதிரி சிக்கு அதில் ஃபோர் இருக்குது. ஸோ சிக்கு ஃபோர் அப்படிங்கும்போது கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை அப்படிங்கிறது மேட்ச் ஆகிடுது. ஸோ இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் வந்து வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். கரன்சி நோட்னா பணத்தாள். ஸோ ஏக்கு த்ரீ எங்கே இருக்குது? So option A. B debit கார்டுக்கு பற்று அட்டை. ஓகேவா? அடுத்து அடுத்து மேட்ச் the following பாருங்கள். ஸ்ட்ரோம், டொர்னடோ, டெம்பஸ்ட், வேர்ல்விண்ட். ஓகேவா? வேர்ல்ட் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. வேர்ல்ட் அப்படின்னாவே சுத்துறது மீனிங் வேர்ல்ட் அப்படிங்கும்போது. ஸோ டிக்கு த்ரீ வரும். ஓகேவா? டிக்கு த்ரீ வேர்ல்ட் விண்டு. ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், ஸ்ட்ரோம்னா புயல். டெம்பஸ்ட்னா என்னது?
பெருங்காற்று. சிக்கு ஒன். ஸோ சிக்கு வந்து ஒன் வரும். டெம்பஸ்ட் பெருங்காற்று. டொராண்டோ அப்படிங்கிறது வந்து சுழல் காற்று. பிக்கு த்ரீ. பிக்கு ஃபோர் சூறாவளி. டொர்னடோ அப்படின்னா சூறாவளி. ஸ்டோம்னா புயல். டொர்னடோ அப்படின்னா சூறாவளி. டெம்பஸ்ட் பெருங்காற்று. வேர்ல்விண்ட் சுழல் காற்று. ஓகேவா? அடுத்து பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க. ஃபஸ்ட்டு வந்து மில்லட்ஸ். மில்லட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மில்லட்ஸ் கரெக்டு. ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை தான், கரெக்டு. ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, கரெக்டு. ஸோ ஜீன் அப்படின்னு என்னது? நம்மளுடைய ஜீன், உங்கள் ஜீன், ஜீன் வழியாக வருது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஜீன் அப்படின்னா மரபணு. அது வந்து ஜீனுக்கு பக்க விளைவுன்னு கொடுத்துருக்காங்க. It is the wrong answer. So ஜீன்கிறது பக்க விளைவு. ஸோ மேலே கொஷினை பார்த்துக்கணும். பொருந்திய இணையை கண்டுபிடிக்கவா பொருந்தா இணையை கண்டுபிடிக்கவா அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சரியா? ஸோ இப்போ இதில் தான் வந்து இதுதான் வந்து தப்பாக பொருந்திருக்கு. So answer is the D. அடுத்து சிவிங்கம். சிவிங்கம் தமிழ் படுத்துக. சிவிங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுவைப்பு பயின். சுவைப்பு பயின் அதுதான் வந்து தமிழ். சுவிங்கம் சாப்பிட்றோன்னு சொல்கிறோம் இல்லையா, பபுள்காம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பபுள்காம்ங்கிற வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஆப்ஷன் டியில். அந்த பபுள்காமுக்கு வந்து வேற ஒரு வேர்டு சொல்கிறாங்க, சிவிங்கம். அந்த சிவிங்கத்தினுடைய உண்மையான தமிழ் பெயர் சுவைப்பு பயின் அப்படிங்கிறாங்க. இதை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது புதுசாக இருக்குது. ஸோ மேகசின். மேகசின் சரியான தமிழ் சொல் பருவ இதழ். வார இதழாக கூட இருக்கலாம், செய்தித்தாளாக கூட இருக்கலாம், எதுன்னு கொடுத்துருக்கோம். மேகசின் அப்படின்னா பருவ இதழ். அடுத்து நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். ஸோ லைட் ஹவுஸினுடைய தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னா கலங்கரை விளக்கம். ஸோ நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன், அதுதான் ஆன்சர். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுத்துக்க. மதுரவசனி, தேன்மொழி பாவை. எல்லாமே மதுரவசனி தான். ஒன்றில் மதுரை மீனாட்சின்னு இருக்குது, தேன்மொழியால் தேன்மொழி பாவை அறம் வளர்த்த நாயகி. ஸோ மதுரவசனி அப்படின்னா மதுரம் அப்படின்னாவே தேன். ஓகேவா? அந்த வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரம் அப்படின்னா தேன். ஸோ தேனுக்கு அப்புறம் மதுர வசனி அப்படிங்கிறதுல பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத. ஸோ தேன்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ தேன் மொழியால் வருமா, தேன்மொழி பாவைன்னு வருமான்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து தேன்மொழி பாவை. அடுத்து நாமகரணம். நாமகரணம் அப்படிங்கிறதுக்கு எது வந்து கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நாமகரணம் அப்படின்னா வணக்கமா, பெயர், நாம், காரணம், நாமம். ஓகேவா? நாமகரணம் அப்படிங்கிறதுக்கு வந்து பெயர் அப்படிங்கிறது தான் கரெக்டான தமிழ் சொல்.
நெக்ஸ்ட் பாருங்கள், அதே excavation, epigraphy, hero stone, inscription. So repeated question, ஆனால் ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். எக்ஸ்க எக்ஸவேஷன் அப்படின்னா அகழாய்வு, எபிகிராஃபினா ஓலைச்சுவடி, எபிகிராஃபினா கல்வெட்டு, ஓலைச்சுவடி வராது. ஹீரோ ஸ்டோன் is the நடுக்கல், கரெக்டு. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. ஸோ இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரியும் ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுக்கல் அப்படிங்கிறது கரெக்டுன்னு தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன் கமா த்ரீ இருக்குது, டூ கமா த்ரீ இருக்குது. ஸோ ஒன் கமா த்ரீயா டூ கமா த்ரீயா, ஒன் கமா த்ரீயா டூ கமா த்ரீயா அப்படின்னு பார்த்தா எபிகிராஃபினா ஓலைச்சுவடி கிடையாது, எபிகிராஃபினா கல்வெட்டு. ஸோ ஆப்ஷன் டூ வராது. ஸோ ஃபஸ்ட் ஒன்றும் தேர்டு ஒன்றும் எக்ஸவேஷன்னா அகழாய்வு. ஓகேவா? ஆப்ஷன் ஒன் அண்ட் த்ரீ. எபிகிராஃபினாலும் இன்ஸ்கிரிப்ஷன்னாலும் நான் இங்கே நோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டுமே வந்து மீனிங் என்ன அப்படின்னா கல்வெட்டு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தீசிஸ்னு என்னன்னு பார்த்தோம். தீசிஸ் ஏற்கனவே பார்த்தோம், ஆய்வறிக்கை. இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், மித் அப்படின்னா கலைச்சொல் அப்படிங்கிற தப்பு, மித்னா கட்டுக்கதை, பேட்டன்ட்னா காப்புரிமை. இது எல்லா வேர்ட்ஸுமே ஏற்கனவே ப்ரீவியஸ் கொஷின்ஸில் பார்த்தோம். ஸோ இப்போ இதில் எது கரெக்ட் அப்படின்னா இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து மோனோலிங்குவல். மோனோலிங்குவல், மோனோ அப்படின்னாவே ஒன் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஸோ இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மொழி அப்படின்னு இருக்குது. ஸோ இதுதான் ஆப்ஷன். டேரெக்டாக நீங்கள் மோனோ அப்படின்னு இங்கிலீஷ் வேர்ட்ஸ் மோனோன்னு வந்ததுனாவே அது ஒன் ஒன்று அப்படிங்கிறத மீனிங். ஸோ அந்த மாதிரி ரிலேட்டடாக எது இருக்கோ அந்த ஆப்ஷனை பார்த்து நீங்கள் போட்டுடலாம். ஒரு மொழி, மோனோலிங்குவல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஒரு மொழி. வேர்ல்ட் விண்ட் ஏற்கனவே பார்த்தோம். வேர்ல்டுனா என்னது? சுழல்றது. விண்டுனா காற்றுன்னு உங்களுக்கு தெரியும். காற்றுன்னு தெரிஞ்சாலும் நிலக்காற்றுன்னு இருக்குது, சுழல் காற்றுன்னு இருக்குது, பெருங்காற்றுன்னு இருக்குது. ஸோ நிலக்காற்றுனா என்னது? லேண்ட் ப்ரீஸ் பார்த்தோம், சுழல் காற்று. பெருங்காற்றுனா டெம்பஸ்ட் தான் பெருங்காற்று. சூறாவளிக்கு டொராண்டோ பார்த்தோம். ஸோ வேர்ல்ட் விண்ட் அப்படிங்கிறது சுழல் காற்று. கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். அடுத்து மறுபடியும் எகெயின் பாருங்கள், வேர்ல்ட் விண்ட் என்ற ஆங்கில சொல் சுழல் காற்று. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. ரீடூ, ரீடூனா என்ன மீனிங்னா திரும்ப செய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ரெக்கர் அப்படின்னா ரெக்கரேஷன், ரெக்ரியேஷன். ரெக்கர் அப்படின்னா திரும்பவும் நிகழ், கரெக்டு. ரெக் பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. ரெக்டம் அப்படின்னா மலக்குடல், கரெக்டு.
ரெக்டல் அப்படின்னாலும் மலக்குடல் தான். ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான், ரெக்டம், ரெக்டல். ஸோ ரெக்டல் அப்படிங்கிறதுக்கு சரி கட்டக்கூடிய அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பொருந்தாமல் இருக்குது. ஸோ இதுதான் ஆப்ஷன் ஆன்சர். மோல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. மோல் அப்படின்னா அணுக்கூறுகள் அந்த மாதிரி பார்த்துருப்போம் இல்லையா? Mole, one mole equal to சயின்ஸில் பார்த்துருப்போம் மோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மோல் ஈக்குவல் டு இவ்வளோ வெயிட்டேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மோல் இது. ஸோ அந்த மோலுக்கு என்ன தமிழ் வேர்டு அப்படின்னா அலை தாங்கி. ஓகேவா? அடுத்து அடுத்த கொஷின், ஹைப்போக்ரிசி. ஹைப்போக்ரிசி என்ற ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஸோ ஹைப்போக்ரஸி அப்படின்னா கபட நாடகம், கபடம், பாசாங்கு. பாருங்கள், அந்த மூணுமே ஒரே மீனிங் தான் இருக்குது. கபட நாடகம் போடுறதுனாலும் ஒன்று தான், பாசாங்கு பண்ணுறாங்கனாலும் ஒன்று தான், கபடம்னாலும் ஒன்று தான். ஸோ கபாடம் அப்படிங்கிறது தான் தப்பான தமிழ் சொல். செல்ஃபோன் என்ற ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. கரெக்டாக பார்க்கணும். செல்ஃபோன் அப்படின்னு பார்த்தோன்னே அலைபேசிங்கிறத டிக் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடக்கூடாது. தவறான தமிழ் சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தவறான த த தமிழ் சொல் அப்படிங்கும்போது அலைபேசினாலும் கரெக்டு, கைபேசினாலும் கரெக்டு, செல்பேசினாலும் கரெக்டு. ஸோ தொலைபேசி அப்படிங்கிறது தான் வந்து தப்பு. தொலைபேசினா telephone. So that's all about the மொழிபெயர்ப்பு கொஷின்ஸ். ஸோ வந்து இது வந்து பத்து வருஷ கொஷின்ஸு. ஸோ நீங்கள் இது எல்லாத்தையுமே வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். இதை வச்சு நீங்கள் வந்து புக்கில் இருக்கிறத பார்த்துக்கலாம். இல்லை புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் இதை வச்சு ரிவைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா forty seven forty six questions இருக்குது. இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் கொஷின்ஸை படிச்சிங்கன்னாவே மேக்ஸிமம் இதில் வந்து டோட்டலாக வந்து ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதில் எப்படியும் வந்து ஒரு டென் கொஷின்ஸாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து வந்துடும். ஓகேவா? ரிமைனிங் ஃபைவ் தான் உங்களுக்கு கஷ்டம். ஸோ அந்த ரிமைனிங் ஃபைவுமே வந்து திரும்ப திரும்ப கேட்டதே தான் கேட்டுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து புக்கில் இருக்க புக் பேக்கில் ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி இருக்கிற மொழிபெயர்ப்பையும் நான் வேணால் எடுத்து தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து கோ த்ரூ பண்ணி பாருங்கள். நான் சைடில் வந்து ஹிண்ட்ஸும் கொடுத்துருக்கேன். தெரியாத கொஷின், தெரியாத வேர்ட்ஸுக்கு மீனிங்கும் நீங்கள் சைடில் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.